மழைக்கால நோய்கள் பரவலும் தடுப்பு முறைகளும். ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை பொழியும் சமயங்களில் நோய் தொற்றுக்கள் பரவுவதுண்டு. கனமழையும் காற்று வீசும் சூழலும் அதில் கலந்திருக்கும் ஈரப்பதமும் நோய் தொற்றுக்கள் விரைவாக பரவ வழிவகை செய்கின்றன. சளி இருமலை கடந்து உயிருக்கு அச்சுறுத்தலை நோய்கள் ஏற்படுத்தும் தன்மை பருவமழை காலத்திற்கு உண்டு என்பதால் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது அவசியம். ஆரம்ப நிலையிலேயே நோய் தொற்றுக்களின் வீரியம் அவற்றை தடுக்கும் வழிமுறைகளை கண்டறிந்து செயல்பட்டால் ஆரோக்கியமாக வாழலாம். முதலாவது, காற்றில் பரவும் நோய்களிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி? இருமல் மற்றும் தும்மலின் போது வாய் மூக்கு பகுதியை துணியால் மூடிக்கொள்ள வேண்டும். சூடான நீரை குடிக்கவும். நோய் பாதிப்புக்குள்ளானவரிடம் இருந்து விலகி இருங்கள். கைகளை அடிக்கடி கழுவி சுத்தமாக வைத்திருங்கள். நீரினால் பரவும் நோய்களை தடுப்பதற்காக கொதிக்க வைத்த தண்ணீரை குடிக்கவும். பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடுவதற்கு முன்பும் சமைப்பதற்கு முன்பும் நன்கு கழுவவும். உடலை சுத்தமாக வைத்திருக்கவும். வெளி உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்கவும். குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவதை உறுதி செய்வதும். கொசுவால் பரவும் நோய்களிலிருந்து பாதுகாக்க செய்ய வேண்டியவை: வீட்டை சுற்றி நீர் தேங்குவதை தவிர்க்கவும். உடலை முழுமையாக மூடும் ஆடைகளை அணியவும். கொசு வலைகள் அல்லது கொசு விரட்டிகளை பயன்படுத்தவும். மாலையில் கதவுகள் மற்றும் ஜன்னல்களை மூடி வையுங்கள்.